பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதின முதலாம் நிருபம். பவுல் பல ஆண்டுகளாக பல இடங்களுக்கு பயணம் செய்து புதிய திருச்சபைகளை உருவாக்கி கொண்டிருந்தார். அவருடைய ஊழியத்துல பெரிய உடன் ஊழியர்கள் குழு ஒன்றை அவர் உருவாக்கியிருந்தார். தீமோத்தேயு அவர்களில் ஒருவர். பவுல் ஒருமுறை லீஸ்திரா பட்டணத்தில் இருக்கும்போது அங்கே அவர் தீமோத்தேயுவின் உண்மையுள்ள தாயாரையும் பாட்டியையும் சந்தித்திருந்தார். இயேசுவின் மீது தீமோத்தேயுவுக்கு இருந்த வாஞ்சையும் அர்ப்பணிப்பும் பவுலை கவர்ந்தன. அதனால பவுல் பல ஆண்டுகளாக தீமோத்தேயுவுக்கு போதித்து அவரை சீடராக்கியிருந்தார். இறுதியில அவரை பல திருச்சபைகளுக்கு ஊழியத்துக்காக அனுப்ப துவங்கினாரு. மேலும் எபேசுவின் செல்வாக்குள்ள சபையில் ஒரு தலைவர்கள் குழு நுழைந்து இயேசுவை பற்றியும் அவரை பின்பற்றுபவர்களை பற்றியும் தவறான கண்ணோட்டங்களை பரப்பிக் கொண்டிருந்தார்கள் என்பதை பவுல் கேள்விப்பட்டதும் அந்த தலைவர்களை எதிர்க்கவும் திருச்சபையில் ஒழுங்கை மீண்டும் கொண்டு வரவும் அவர் தீமோத்தேயுவை அங்கு அனுப்பினார். அங்கே சென்ற தீமோத்தேயு எப்படி பணியை நிறைவேற்ற வேண்டும் என்று பவுல் இந்த பின்தொடர் கடிதத்தை எழுதி அனுப்பினார். இந்த கடிதம் சிறப்பான ஒரு வடிவத்தை பெற்றிருக்கிறது. தீமோத்தேயுவின் பணி ஒரு துவக்கத்துடனும் முடிவுடனும் வருகிறது. அது என்னன்னா, இந்த தலைவர்களிடமிருந்து தீமோத்தேயு போய் அவர்களையும் அவர்களின் தவறான வினோதமான போதனைகளையும் எதிர்ப்பதாகும். இதுக்கப்புறம் எபேசு திருச்சபையில் தீமோத்தேயு சந்தித்த பிரச்சனைகளை பற்றிய நடைமுறை ஆலோசனைகள் கொடுக்கப்படும் ரெண்டு முக்கியமான பகுதி வருது. அப்புறம் கடைசியா இந்த பகுதிகள் எல்லாம் இணைக்கப்படுகின்றது. அல்லது உயிர்த்தெழுந்த இயேசுவை உலகத்தின் ராஜாவாக உயர்த்தும் மூன்று கவிதைகளால் நிறைவு செய்யப்படுகின்றன. நாம் உள்ளே சென்று இவைகளை பற்றி புரிந்து கொள்ளலாம். எப்படி வினோதமான போதனைகளை பரப்பிக் கொண்டிருந்த இந்த தலைவர்களை எதிர்ப்பதற்காக தீமோத்தேயுவை எபேசுவுக்கு அனுப்பினார் என்பதை நினைவுபடுத்தி பவுல் இந்த நிருபத்தை துவங்குகிறார். இந்த தலைவர்கள் எப்படி தோராவை பற்றியும் குறிப்பாக ஆதி காலத்து சம்பவங்களையும் ஆதியாகமத்தின் வம்ச வரலாற்றுகளை பற்றிய யூகங்களினால் பீடிக்கப்பட்டு இருக்கிறார்கள் என்று விவரிக்கிறார். உணவு, திருமணம், பாலுறவு போன்றவற்றை பற்றி இயேசு மற்றும் அப்போஸ்தலர்கள் செய்த போதனைகளுடன் பொருந்தாத மோசமான போதனைகளை இவர்கள் உருவாக்கியிருந்தார்கள். அவைகளை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இந்த தலைவர்களில் சிலருடைய பெயரை கூட அவர் குறிப்பிடுகிறார். அலெக்சாந்தரும் இம்மேனியும் ஆகிய இவர்களது போதனைகள் எப்படி திருச்சபையை பிரித்துவிட்டது என்பதை கூறுகிறார். இது பிரச்சனையை உருவாக்கியிருந்தது. அவங்களோட போதனைகள் ஒழுங்கற்றது என்பதற்கான முதல் அடையாளமே இதுதான்னு சொல்றாரு பவுல். உண்மையான கிறிஸ்தவ போதனைகள் செய்யப்படும் போது அது இயேசுவின் வழிகளுக்கு உண்மையானவைகளாக இருக்கும். அது அன்பையும் உண்மையான விசுவாசத்தையும் கொண்டு வரும். தோராவின் நோக்கம் யூகங்களை பெருக்குவது அல்ல என்கிறார். மாறாக பவுலுக்கு அவைகள் செய்தது போல மனிதர்களின் நிலையை பற்றிய உண்மையை வெளிப்படுத்துவதுதான் அதன் நோக்கம். தோராவை பற்றிய சரியான போதனையானது பாவம் நிறைந்த உடைந்து போன நிலையில் உள்ள மக்களை மீட்பதற்காக வந்த மேசியாவில் வெளிப்படுத்தப்பட்ட தேவ கிருபையை காணச் செய்யும். அனைத்திற்கும் மேலாக ராஜாவாகிய இயேசுவை மகிமைப்படுத்தும் ஒரு கவிதையுடன் பவுல் இந்த பகுதியை முடிக்கிறார். அத்துடன் அந்த மனிதர்களையும் அவர்களது கள்ள போதனைகளையும் முடிவுக்கு கொண்டு வரவும் தீமோத்தேயுவை அழைக்கிறார். அதுக்கப்புறம் அந்த திருச்சபையில் அந்த கள்ள போதகர்களால் உருவான முக்கியமாக காணப்படும் பிரச்சனைகளை பற்றி குறிப்பிடுகிறார். முதலாவதாக அவர் தீமோத்தேயுவை ஒழுங்கான ஜெபக்கூட்டங்களை நடத்தவும் அங்கே ரோமாபுரியில் ஆளுகை செய்யும் தலைவர்களுக்காகவும் சமாதானத்திற்காகவும் ஜெபிக்கவும் அழைக்கிறார். ஏனென்றால் தேசத்தில் சமாதானம் என்பது இயேசுவை பின்பற்றுபவர்கள் சமாதானத்தின் தேவனை பற்றிய செய்தியை பரப்புவதற்கான சிறந்த பின்னணியை உருவாக்குகிறது. தேவன் அனைவரும் மீட்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறார். அதனால இயேசுவை ஒரே மத்தியஸ்தராகவும் எல்லாரையும் மீட்கும் பொருளாக தனது ஜீவனை கொடுக்கவும் தேவன் அனுப்பினார். கள்ள போதகர்களுக்கு நேர் எதிராக பவுல் தீமோத்தேயுவுக்கு நினைவுபடுத்தும் காரியம் என்னன்னா, தேவன் இந்த முழு உலகத்தையும் மீட்க விரும்புகிறார் என்றும் ஜெபம்தான் இந்த உண்மையை அவர்களது மனதின் முன் நிறுத்தும் என்று கூறுகிறார். பின்னர் பவுல் எபேசுவில் அந்த கள்ள போதகர்களால் பாதிக்கப்பட்ட ஆண்களையும் பெண்களையும் சார்ந்த பிரச்சனைகளை பற்றி குறிப்பிடுகிறார். இந்த போதகர்களால் கோபமான இறையியல் மற்றும் வேதம் சார்ந்த பிரச்சனைகளுக்குள் இழுக்கப்பட்ட ஆண்களின் குழுக்களை முதலாவதாக அமைதிப்படுத்துகிறார். இவர்கள் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறார். பின்னர் ஞாயிற்றுக்கிழமை கூடுகைகளை ஒரு அழகி போட்டி போல கருதுகின்ற திருச்சபையில் உள்ள பணக்கார பெண்மணிகளின் குழுவை எதிர்க்கிறார். அவர்களின் ஆடைகள் அப்படிப்பட்ட உயர்ந்தவைகளை வாங்க முடியாத பெரும்பாலான மற்ற மக்களை வெட்கப்படுத்தக்கூடியதாக இருந்தன. அது மட்டுமல்ல, இந்த பெண்களில் சிலர் திருச்சபையின் தலைமை பதவிகளை வன்முறையால் அபகரிக்க முயன்றனர். இவர்கள் கள்ள போதகர்களின் தவறான போதனைகளையும் மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அதனால பவுல் இந்த பெண்மணிகளை அமைதிப்படுத்துகிறார். பெண்களை திருச்சபையில் போதிக்கவோ தலைமை ஏற்கவோ கூடாதுன்னு சொல்றாரு. அப்புறம் அவர் ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்தில் உள்ள ஆதாம் ஏவாள் சர்ப்பம் சரித்திரத்தை விவரிக்கிறாரு. இப்போது பேதுரு சொன்னது போல புரிந்து கொள்ள கடினமான பவுலின் நிருபங்களில் உள்ள பகுதிகளில் ஒன்று இதுவாகும். இங்கே பவுல் சொல்வதற்கு வித்தியாசமான அர்த்தம் கொள்ளும் பல கண்ணோட்டங்கள் இருக்கின்றன. சிலர் நினைக்கிறார்கள், எந்த சபையிலும் எப்பொழுதுமே பெண்கள் போதிப்பதையும் திருச்சபையில் ஆண்கள் மேல் தலைமையேற்று நடத்துவதையும் பவுல் தடை செய்கிறார் என்று. மேலும் ஆதாம் ஏவாள் பற்றிய அவரது குறிப்புகள் தேவன் எவ்வாறு திருச்சபையில் ஆண்கள் மட்டுமே தலைவர்களாக இருக்க வேண்டும் என்று ஒழுங்குபடுத்தி இருப்பதாக இவர்கள் நினைக்கிறார்கள். வேறு சிலர் திருச்சபையில் பெண்கள் ஆண்களுக்கு மேலாக தலைமை அதிகாரத்தை பெறுவதை பவுல் தடை செய்கிறார் என்றும் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த பின்னர் அவர்கள் திருச்சபைகளில் ஆண் தலைவர்களின் கீழ் தலைவர்களாக போதிக்கலாம் என்று நினைக்கிறார்கள். இன்னும் சிலர் எபேசுவில் உள்ள இந்த பெண்களை மட்டும்தான் பவுல் தடை செய்கிறார் என்றும் ஆதாம் ஏவாள் பற்றிய ஒப்பீடு எவ்வாறு இந்த பெண்கள் கள்ள போதகர்களால் வஞ்சிக்கப்பட்டார்கள் என்பதை குறிப்பதாகவும் நினைக்கிறார்கள். நீங்கள் எந்த கண்ணோட்டத்தை எடுத்தாலும் இந்த எபேசிய பெண்கள் தீமோத்தேயுவின் தலைமையின் கீழ் வந்து சரியான இறையியல் கல்வியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று பவுல் தெளிவாக சொல்கிறார். அதோட நோக்கம் என்னன்னா, ஒரு நாளில் அவர்கள் பவுல் தனது மற்ற நிருபங்களில் குறிப்பிட்டிருக்கிற பெப்பேயால், யுனேயா அல்லது பிரிஸ்கிலா போன்ற சிறந்த பெண் ஊழியர்களாக இவர்கள் மாறவும் வளரவும் இவை உதவியாக இருக்கும். இந்த தலைமை பிரச்சனையை பற்றி பவுல் தொடர்ந்து பேசுகிறார். அவர் தீமோத்தேயுவிடம் கணவர்களாக தகப்பன்களாக இருப்பவர்கள் அடங்கிய ஆரோக்கியமான ஒரு சிறிய குழுவை திருச்சபையின் மூப்பர்களாக அல்லது மேற்பார்வையாளர்களாக நியமிக்கும்படி அறிவுறுத்துகிறார். இவர்கள் மிக சிறந்த குணமும் நேர்மையும் உடையவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் கண்காணிகளின் குழுவுடன், அதாவது டீக்கன்சுடன் இணைந்து ஊழியம் செய்ய வேண்டும். டீக்கன் என்ற இந்த கிரேக்க வார்த்தைக்கு வேலைக்காரன் என்று பொருள். இந்த ஆண்களும் பெண்களும் தான் உண்மையிலேயே திருச்சபையின் ஊழியங்களை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருந்தனர். இவர்களும் மூப்பர்களுக்கு இருக்க வேண்டிய அதே குணங்களை உடையவர்களாக இருக்க வேண்டும். மேலும் மொத்தத்தில் இந்த மக்கள் தங்கள் குடும்பத்தில் ஆரோக்கியமான உறவு கொண்டவர்கள் என்று அறியப்பட்டிருக்க வேண்டும். ஏனென்றால் அதுவே தேவனின் குடும்பமாகிய திருச்சபையை நடத்துவதற்கான திறன் அவர்களுக்கு இருக்கிறது என்பதை வெளிக்காட்டக்கூடியதாகும். அவர்கள் ஒன்றாக வாழும் முறையானது இயேசுவின் வரலாற்றுடன் ஒத்துப்போவதாக இருக்கிறது. இதுதான் அவரது மனித அவதாரம், மரணம், உயிர்த்தெழுதல், ராஜாவாக உயர்த்தப்படுதல், அவரது புதிய குடும்பம் உலகம் முழுவதிலும் பரவுதல் போன்றவற்றை பற்றிய இறுதி கவிதையில் விவரிக்கப்படுகிறது. தீமோத்தேயுவுக்கு பவுல் கொடுத்த இரண்டாவது பகுதி அறிவுரைகள் என்னவென்றால், மீண்டும் இந்த மோசமான தலைவர்களால் உருவாக்கப்பட்ட பிரச்சனைகளை குறிப்பாக சொல்வதுதான். அவர் முதலாவதாக அவர்களின் தவறான உபதேசத்தை சரி செய்கிறார். சில வகை உணவுகளை, குறிப்பாக மாமிசம் சாப்பிடக்கூடாது என்று மக்களிடம் இவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அத்துடன் திருமணம் செய்வதையும் தடுத்தார்கள். இவை முட்டாள்தனமானவைகள் என்று பவுல் நினைக்கிறார். அதனால அவர் ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்திற்கு போய் தீமோத்தேயுவுக்கு தேவனுடைய படைப்புகள் அனைத்துமே நல்லது, அதில் மாமிசம் சாப்பிடுவதும் திருமணமும் நல்லவை என்று நினைவுபடுத்துகிறாரு. படைத்தவரை அறிந்தவர்களாக அவருக்கு நன்றி சொல்லி இவை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியவைகளாகும். பவுல் பின்னர் விதவைகளை கண்காணிக்க வேண்டிய திருச்சபையின் அக்கறையை பற்றி கூறுகிறார். இந்த மிக முக்கியமான ஊழியமானது சில இளமையான வசதியான விதவைகளால் தவறாக பயன்படுத்தப்பட்டது. இரண்டாம் அதிகாரத்தில் குறிப்பிடப்பட்ட பிரச்சனைக்குரிய பெண்களாக இவர்கள் இருக்கலாம். இவர்கள் திருச்சபையில் உதவி கேட்டு விண்ணப்பித்து விடுவார்கள். ஆனால் நாள் முழுவதும் தூங்கி வதந்திகளை பரப்பி பட்டணத்தில் திருச்சபையின் நல்ல பெயரை கெடுத்துக் கொண்டிருந்தார்கள். பவுல் இவைகளில் ஒன்றுமில்லாதவராக இருந்தார். குடும்பத்தின் ஆதரவு இல்லாத வயதான விதவைகளுக்கு மட்டுமே உதவிக்கு அனுமதி உண்டு. அவர்களுக்கு திருச்சபையானது இயேசுவின் அன்பையும் தாராள குணத்தையும் காட்ட வேண்டும் என்று பவுல் சொல்கிறார். பின்னர் திருச்சபையிலுள்ள சில வயதான ஆண்களை பற்றி பவுல் குறிப்பிடுகிறார். அவர்களது வயதுக்கு தீமோத்தேயு மதிப்பு கொடுக்க வேண்டும், ஆனால் அவர்களது தவறான செயல்களுக்கு அல்ல. இது மதுபானம் போன்ற பிரச்சனைகள் போல தெரிகிறது. அவர்கள் எபேசுவின் திருச்சபையின் நற்பெயரை கெடுத்துக் கொண்டிருந்தார்கள். ஆகவே தீமோத்தேயு அன்புடன் அவர்களை எதிர்கொண்டு அவர்கள் தலைமை பதவியில் இருந்தால் அவர்களை இறங்கச் செய்ய வேண்டும். அதாவது தீமோத்தேயு தனது வயிற்று பிரச்சனைக்காக ஒவ்வொரு இரவு உணவுக்கு பின்னரும் ஒரு டம்ளர் திராட்சை ரசம் அருந்தலாம்னு சொல்றாரு. கிறிஸ்தவ அடிமைகள் நடுவில் உள்ள பிரச்சனைகளை பற்றி பவுல் பின்னர் குறிப்பிடுகிறார். அவர்களில் சிலர் தங்களது கிறிஸ்தவ எஜமான்களை மதிக்காமல் இருந்தார்கள். ஆம், சுவிசேஷம் இயேசுவை பின்பற்றுபவர்கள் நடுவே சமத்துவத்தை உருவாக்குகிறது. ஆனாலும் திருச்சபையின் ஊழியத்தையும் சாட்சியையும் பாதிக்காத வகையில் இந்த சமத்துவம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று பவுல் வலியுறுத்துகிறார். கிறிஸ்தவர்கள் அடிமைகள் செய்யும் கலகத்தில் தொடர்புள்ளவர்களாக இருந்தால் அவர்கள் சமரசம் செய்து கொண்டவர்கள் ஆவார்கள். ரோமர்களின் குடும்பங்களில் கிறிஸ்தவ மாற்றம் என்பது திட்டமிட்டு செயல்படுவதன் மூலமாக அவர்களுடைய அயலகத்தாரும் தேவ குடும்பத்தின் புதிய தரிசனங்களால் கவரப்பட வேண்டுமே தவிர துரத்தப்படக்கூடாது.
இறுதியாக தீமோத்தேயுவை கள்ள போதகர்களை எதிர்க்க வேண்டும் என்று அழைத்து இந்த நிருபத்தை முடிக்கிறார் பவுல். இங்கே இந்த கள்ள போதகர்கள் தங்களை பின்பற்றுகிறவர்கள் பலரை கூட்டி பின்னர் அவர்களுக்கு அதிகமான கட்டணத்தை உருவாக்குவதன் மூலம் பணத்தை சேகரிக்கும் அவர்களது தவறான நோக்கத்தை பவுல் வெளிப்படுத்துகிறார். இந்த போதகர்கள் இயேசுவின் மனரம்யம் மற்றும் எளிய வாழ்க்கை போன்ற செய்திகளை மறுதலிக்கிறார்கள். ஆகவே பவுல் எபேசுவின் செல்வந்தர்களான கிறிஸ்தவர்களை நற்கிரியைகளிலும் தாராள குணத்திலும் ஐஸ்வர்யவான்களாக மாறும்படி கேட்கிறார். தங்களது அனைத்து வளங்களையும் ராஜாவாகிய இயேசுவுக்கு அர்ப்பணிக்க கேட்கிறார். அவர்தான் இந்த இறுதி கவிதையை எழுத தூண்டியவர். இது இவர் எவ்வாறு அனைத்து ராஜாக்களுக்கும் மேலான மெய்யான ராஜாவாக இருக்கிறார் என்று சொல்கிறது. தீமோத்தேயுவுக்கு எழுதின முதலாம் நிருபம் உண்மையாகவே ஒரு முக்கியமான நிருபமாகும். இது திருச்சபையின் ஊழியம் மற்றும் தன்மை பற்றிய ஒரு முழுமையான தரிசனத்தை பெற்றுக்கொள்ள நமக்கு உதவுகிறது. இயேசுவின் சமுதாயம் நம்புகின்ற காரியங்கள் நேரடியாக பட்டணத்து சமுதாயம் எப்படி வாழ்கிறது, எப்படி நடந்து கொள்கிறது என்பதை வடிவமைக்கிறது. அதனாலதான் அதன் இறையியல், நம்பிக்கைகள் போன்றவை தொடர்ச்சியாக வேதாகமத்தாலும் இயேசுவை பற்றிய சுவிசேஷத்தாலும் விமர்சிக்கப்பட வேண்டும். திருச்சபையானது பொதுமக்களால் எவ்வாறு பார்க்கப்படுகிறது என்பதும் பவுலுக்கு முக்கியமாக தெரிகிறது. கிறிஸ்தவர்கள் நேர்மை நிறைந்தவர்களாக, நற்கிரியைகளுக்கு அறியப்பட்டு ஏழைகளுக்கும் அதிகம் பலவீனமானவர்களுக்கும் சேவை செய்ய வேண்டும். இவை அனைத்தும் உயர்ந்த ராஜாவாகிய இயேசுவின் மீதுள்ள அர்ப்பணிப்பின் விளைவாக செய்ய வேண்டும். இதுதான் பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதின முதலாம் நிருபம் பற்றியது.